ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி சீக்கிரமாக பேசுகிறது? உண்மையிலே இந்த பிரபஞ்சம்னா எப்படி தான் இருக்கும்? அதுக்கிட்ட பேசுகிறதுக்கு ஏன் இவ்வளோ கஷ்டமாக இருக்குது? வாங்க இந்த மூணு பற்றி சீக்கிரமாக இந்த வீடியோவில் குயிக்காக பார்க்கலாம். நம்ம இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது என்னென்னு புரிஞ்சுக்கிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக இந்த மூணு பாயிண்ட்டுக்கும் ஈஸியாக நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிச்ச முடியுங்க. வாங்க அது என்னென்னு பார்க்கலாம். நீங்கள் காலேஜ் படிக்கிறவங்களாவோ இல்லை ஒர்க் பண்ணுறவங்களாவோ இருக்கலாம். உங்களுக்கு காலையில் ஒரு ஃபோன் கால் வருது. உங்களோட ரொம்ப நெருங்கிய ஃப்ரெண்டு வந்துட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் கால் பண்ணி இந்த வீக்கெண்ட் உங்களை மீட் பண்ணலாமான்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு நீங்களும் ரொம்ப சந்தோஷமாக ஓகேன்னு சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் ஸ்டடீஸும் உங்கள் ஒர்க்கு பண்ண ஆரம்பிச்சிட்றீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு ஃப்ரீ டைமில் இருக்கிறீங்க. அப்போ உங்களுக்கு மார்னிங் ஃப்ரெண்டு பேசுனது ஞாபகம் வருது. ஓகே, நம்ம இந்த வீக்கெண்டு வந்துட்டு எங்கெங்கே போகலான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு லிஸ்ட்டே கண்ணு முன்னாடி வருதுங்க. ஓகே, நம்ம பைக்கில் போகலாம், இல்லை காரில் போகலாம், ஹோட்டலுக்கு போகலாம், இல்லை ரெசார்ட்டுக்கு போகலாம், இங்கே வேறு எங்கேயாச்சும் ஒரு காமன் பிளேஸ்க்கு போய் மீட் பண்ணலான்ற மாதிரி உங்களுக்கு நிறைய சஜஷனும் ஆப்ஷனும் இருக்கிற மாதிரி நிறைய உங்களுக்கு கண்ணு முன்னாடி வருங்க. நீங்கள் அதற்கப்புறம் அதை பார்த்துட்டு அதுலேருந்து ஏதோ ஒரு சாய்ஸை பிக் பண்ணி நீங்கள் அதுக்கப்புறம் வீக்கெண்டு போய் மீட் பண்ணுவீங்க. நீங்கள் என்றைக்காவது யோசிச்சிருக்கீங்களா, நாம் ஏதோ ஒரு விஷயத்தை பற்றி நினைக்கிறோம், ஓகே இதை பற்றி நாம் அப்புறம் முடிவெடுக்கலான்ற மாதிரி யோசிக்கிறீங்க. அதற்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் ஏதோ ஃப்ரீ டைமாக இருக்கிறப்போ உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அதை பற்றி என்ன நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கணும்னு சொல்லிட்டு நிறையா ஐடியாஸ் அண்ட் தாட்ஸ் வருங்க. அந்த ஐடியாஸ் அண்ட் தாட்ஸ் தான் இந்த பிரபஞ்சத்தில் நம்மளை அறியாமே நம்ம அதை ஈர்த்து நமக்கு வேணுங்கிறத நம்ம செஞ்சு கொடுக்குதுங்க. ஓகே, நம்ம இப்போ இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறத என்னென்னு ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் ஒரு சில முக்கியமான விஷயங்களை எப்படி நம்ம பிரபஞ்சத்துக்கிட்ட சீக்கிரமாக கேட்குறது? ஆக்சுவலாக இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம ஒரு தடவை கேட்டாலே போதுங்க. அந்த பிரபஞ்சம் அது என்னென்னு புரிஞ்சுக்கிட்டு உடனே நமக்கு அது பதில் சொல்ல ஆரம்பிக்கும். ஆனால் அந்த பதிலை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நமக்கு ரொம்ப டைம் எடுக்குதுங்க. அந்த டைமை குறைச்சாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட சீக்கிரமாக பேச முடியுங்க. வாங்க அது எப்படின்னு பார்க்கலாம். நான் ஆல்ரெடி ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை கேட்டுட்டீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எப்போ ஃப்ரீ டைமாக இருக்கிறீங்களோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு அந்த ஐடியாஸ் அண்ட் தாட்ஸ் வந்துச்சு பார்த்தீங்களா? அதே போல் தாங்க நீங்கள் எப்போ ஃப்ரீயாக உங்கள் மனசில் எந்த விஷயமும் ஓடாத டைமும் இருக்கிறப்ப தான் அந்த பிரபஞ்சம் உங்கள் ஐடியாஸ் அண்ட் தாட்ஸ் மூலிமா உங்கள்கிட்ட பேசுங்க. அப்படிப்பட்ட ஒரு சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் கேட்குறப்போ உங்களால் தியான வழியாக மட்டும்தான் அது பிரபஞ்சம் உங்கள்கிட்ட பேசுகிறது கேட்க முடியுங்க. யூஸ்வலாக நம்ம தியானம் பண்ண உக்காந்தாலே ஒரு குறிப்பிட்ட செகண்ட்ஸ்க்கு மேலே நமக்கு எங்கெங்கேயோ தாட்ஸ் வெவ்வேறு இடத்துக்கு போக ஆரம்பிச்சிடுங்க. ஸோ அந்த மாதிரி தாட்ஸை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எப்படி பண்ணணும்னா, நீங்கள் உங்களோட மூச்சை நீங்கள் லிசன் பண்ணாலே போதும். நீங்கள் மூச்சு உள்ளே இழுக்கிறதையும் கவனிக்கணும், மூச்சு வெளியே போகிறத மட்டும் கவனிங்க. வேறு எந்த கவனத்தையும் சிதற விடாதீங்க. இது 1 or 2 டேஸ்க்கு நீங்கள் ஆரம்பிக்கிறப்போ உங்களுக்கே தெரியும். ஒரு 5 செகண்டுக்கு மேலே உங்களுக்கு எது எதோ தாட்ஸ் வர ஆரம்பிக்கும். நீங்கள் already day to day life பற்றி தாட்ஸ் வர ஆரம்பிக்கும், உங்களுக்கு ஃப்யூச்சர் பிளான்ஸை பற்றி தாட்ஸ் வர ஆரம்பிக்கும். ஆனால் நீங்கள் அந்த தாட்ஸ் வரதை விட்டுடுங்க.
அகெயின் நீங்கள் மறுபடியும் அந்த தாட்ஸ் கிட்ட போயிட்டு திரும்பவும் வந்து உங்களோட மூச்சு விடுறதையும் இழுக்கிறதையும் நீங்கள் கவனிக்க ஆரம்பிச்சிங்கன்னா ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறம் நீங்கள் அந்த மூச்சு இழுக்கிறதையும் வெளியே விடுறதையும் லிசன் பண்ணுறப்போ எங்கேயோ ஒரு இடத்துல உங்கள் கவனம் சிதறப்போ ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் அங்கேயே கட் பண்ணிவிடுவீங்க. கவனம் சிதறாமல் மறுபடியும் நீங்கள் மூச்சு இழுக்கிறதையும் வெளியே விடுறதையும் மட்டும் கவனிக்க ஆரம்பிப்பீங்க. இப்படி நீங்கள் ஒரு 5 to 10 days மட்டும் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அதற்கப்புறம் கம்ப்ளீட்டாக நீங்கள் உங்களோட மெடிடேஷனில் மூச்சு இழுக்கிறது அண்ட் வெளியே விடுறது மட்டுமே ஃபுல் கான்சன்ட்ரேஷனோட பண்ணுவீங்க. அந்த மாதிரி கான்சன்ட்ரேஷன் வர ஆரம்பிச்சிடுச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எந்த ஒரு விஷயம் கேட்க ஆரம்பித்தாலும் அதுக்கான பதில் இம்மிடியட்டாக உங்களுக்கு ஐடியாஸ் அண்ட் தாட்ஸாக வருங்க. அதுதான் யூனிவர்ஸ்கிட்ட நீங்கள் உடனே பேசக்கூடிய ஒரே ஒரு சிறந்த வழி.
இது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, ஏதோ ஒரு வரியில் கமெண்ட் பண்ணுங்கள். அது எங்களுக்கு ரொம்ப ஊக்கமாக இருக்கும். விடாமுயற்சியுடன் நல்லதே எண்ணுங்கள், நல்லதே செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.